பிக் பாஸ்ல திருப்பி தீபக்க ஒரு கண்டஸ்டன்டா கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சோண்டு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன இரு.
ஏன்னா விஷால் விஷயத்தை பெருசாக்கி அதன் மூலமா டிஆர்பியை எகிற வைக்கலாம் அப்படின்னு பிக் பாஸ் முடிவு பண்ணியிருந்தாரு.
ஆமாங்க.
அதனாலதான் விஷாலுக்கு பதிலா தீபக்கை வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா அன்ஷிகாவும் தர்ஷிகாவும் விஷாலோட விஷயத்த ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. சோ அதனால பிக் பாஸ் பணப்பெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான பிளான் போட்டிருக்காரு. பணப்பெட்டியோட ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல முத்துக்குமரன் ஐம்பதாயிரம் ரூபாய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாரு. சோ போக போக இன்னும் டாஸ்க் கஷ்டமா இருக்கும். அதனால பவித்ரா, விஷால் போன்ற ஆட்கள் எல்லாம் லைட்டா உசுப்பேத்தி இந்த டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு கொடுத்த டைமுக்குள்ள பணப்பெட்டியை கொண்டு வராதனால இவங்களை எலிமினேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்ல இருந்து எவிக் பண்ணிட்டு தீபக்க திருப்பி வீட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து தீபக்க ஏதாச்சும் ஒரு டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அதுல தீபக் ஜெயிக்கிற மாதிரியும் பிளான் பண்ணி அவரை ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டா கொண்டு போயிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும்
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்திட்டே இருப்பேன்.
என்ன பொறுத்த வரைக்கும் தீபக்க ஃபைனலிஸ்டா கொண்டு போனாதான் பிக் பாஸ் ஃபைனல் மாசா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா முத்துக்குமரனுக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்கறது தீபக் மட்டும்தான். இப்ப அவரே வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. சோ திருப்பி தீபக் வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுத்து ஃபைனலிஸ்ட் ஆனார்னா விஜய் டிவிக்கு டிஆர்பி ஏகுறோம், பாக்குற நமக்கும் ஹாப்பியா இருக்கும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.